Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்குற இந்த லேண்ட் வந்து மொத்தம் அறுபது சென்ட்டு. அவங்களுக்கு சுற்றி வந்து ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு உள்ளாடி வந்து ஒரு ஆஃபீஸ் ரூம் செட்டப்லேயே வந்து கட்டி வச்சுருக்கு. ஸோ அருமையான லொக்கேஷன். இதுக்கு வந்து பதினாறு அடி பாதை, ரெண்டு சைடு வந்து பதினாறு அடி பாதை இருக்குது. ப்ராப்பராட்டு காம்பவுண்ட் வந்து எல்லாமே வந்து ஹைட்டான காம்பவுண்ட். இது வந்து கம்பெனி செட்டப்புக்கு வந்து சூப்பராக இருக்கும். அதே பார்த்து வீடுகள் போடுறது இல்லாட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்களும் சும்மா வாங்கி போடலாம். ரேட்டு வந்து நார்மல் நார்மலான ரேட்டு தான். ஓனர் வந்து மூன்றரை லட்சத்துக்கு பக்கத்தில் பார்க்குறாங்க சென்ட்டுக்கு. ஸோ இது வந்து செம்மண் செம்மண் லேண்டு. பக்கத்து லேண்டோட இது உயரமான லேண்ட் கண்டம் தான். ஸோ காம்பவுண்ட் போட்டு உங்களுக்கு இப்படி சூப்பராக வந்திருக்கு. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் வாங்கி போட்டாச்சுன்னா உங்களுக்கு காம்பவுண்டு போடணும், வேறு செட்டப் அப்படி எதுவுமே பார்க்க தேவையில்லை. போஸ்ட் எல்லாமே பக்கத்தில் இருக்குது. அது மாதிரி தொட்டாலே வந்து வீடுகளும் இருக்குது. இந்த லேஅவுட்டில் வந்துட்டு உங்களுக்கு இப்போ நிறைய வீடுகள் வந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்க்கக்கூடியவங்க வந்து இதை வாங்கலாம். இது போன வருஷத்தோட ஆல்மோஸ்ட் அந்த ப்ரைஸ் வந்து டபுள் ஆகிருக்கு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க நீங்கள் பாருங்கள். இது வந்து Thengamputhoor பக்கம் நியர் புல்லுவிளை. பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.